மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
பாஜக மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு. மதுரை மாவட்ட நீதிமன்ற மத்திய அரசு வழக்கறிஞராக மதுரை பாஜக மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவராக எஸ் ஐயப்ப ராஜா நியமிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் மதுரை மாநகர் பாஜக வழக்கறிஞர் பிரிவு சார்பில் நீர் மோர் பந்தல் திறப்பு விழா மதுரை மாவட்ட நீதிமன்றம் அருகில் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவரும் மத்திய அரசு வழக்கறிஞருமான ஐயப்ப ராஜா தலைமையில் நடைபெற்றது. நீர் மோர் பந்தலை மதுரை மாநகர் பாஜக மாவட்ட தலைவர் மாரி சக்கரவர்த்தி துவக்கி வைத்தார். மக்களின் கோடைகால சுட்டெரிக்கும் வெயிலின் தாக்கத்தை போக்கும் வகையில் வழக்கறிஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நீர் மோர், தர்பூசணி, வெள்ளரிப்பிஞ்சு, இளநீர் ஆகியவை வழங்கப்பட்டது. இதில் வழக்கறிஞர்கள், மகளிரணி நிர்வாகிகள் மற்றும் பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவரும் மத்திய அரசு வழக்கறிஞருமான ஐயப்ப ராஜா செய்திருந்தார். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.